அப்ப இந்த சோதனைகளை நம்ம பெற வேண்டிய மிக முக்கியமான படிப்பினை முதலாவது விஷயம் என்ன என்று சொன்னால், இன்னைக்கு நாம பார்க்கிறோம், இப்படிப்பட்ட ஒரு பேர் அழிவு பேரிடரை சந்திக்கிற பொழுது பொதுவாக முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட அந்த அல்லாஹ்வை, அதாவது படைத்தவனை, இறைவனை திட்டுவது, இறைவனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா, அல்லது இயற்கைக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா, இத்தனை மனிதர்களை கொன்று போட்டிருக்கிறதே இவ்வளவு, அப்படியெல்லாம் திட்டுறதை நம்ம பார்க்கிறோம். சில அறியாமையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கூட இந்த மாதிரி பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வை திட்டுவது, அல்லாஹ்வுடைய அந்த கருணையை என்ன செய்யறது இந்த மரணத்தின் மூலமாக, அல்லது அல்லாஹ்வுடைய ஆற்றலை குறைத்து மதிப்பிடக்கூடிய காட்சிகள் எல்லாம் சில பலவீனமான முஸ்லிம்கள் கூட அப்படி பேசுவதை அல்லது சமூக வலைதளங்களில் எழுதுவதை பார்க்கலாம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய அடிப்படையான விஷயங்களை புரிந்து கொள்ளாததன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து வருகிறதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முதல் படிப்பினை நமக்கு இந்த உலகம் என்பது ஒரு சோதனை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், சூரத்துல் முல்க் அந்த அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அல்லதீ ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களில் எவர் செயல்களால் அமல்களால் யார் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். அப்ப பாருங்க, அல்லதீ ஹலக்கல் மௌத்த, அல்லாஹ் மௌத்தை தான் முதல்ல சொல்லி காட்டுறான், மரணத்தை தான் சொல்லி காட்டுகின்றான். மரணத்தையும் வாழ்வையும் உங்களிலே யார் செயல்களால் அமல்களால் யார் சிறந்தவர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதே போல இந்த சோதனைகள், இந்த இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இந்த சோதனைகள் எப்படி இருக்கும்? குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். இங்கேயும் அல்லாஹ் மௌத்தை பற்றி பேசிவிட்டு தான் சொல்லுகின்றான். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் அல்லாஹ் சொல்கின்றான். ஒவ்வொரு ஆத்மாவும், இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைப்பதாகவே இருக்கிறது. வனபுலூக்கும் பிஷர்ரி வல் ஹைரி ஃபித்னா. அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த சோதனைக்காக வேண்டி நாம் பிஷர்ரி, முதல்ல சொல்றதே ஷர்ரை பற்றி தான் அல்லாஹ் சொல்கின்றான். வனபுலூக்கும் பிஷர்ரி வல் ஹைரி ஃபித்னா, தீமையை கொண்டும் நன்மையை கொண்டும் நாம் அவர்களை சோதிக்கிறோம். இப்ப நன்மை என்பதும் நமக்கு நல்ல விஷயங்கள் இருக்குதா, அதுவும் சோதனை தான். நமக்கு ஏதோ முசீபத்து ஏற்படுகின்றது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் துன்பங்கள் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அதுவும் சோதனை தான். அப்ப அல்லாஹ் தீமையை கொண்டும் நன்மையை கொண்டும் அல்லாஹ் சோதிக்கின்றான். இலைனா துர்ஜஊன், நீங்கள் பிறகு நம்மிடத்தில் தான் மீட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக இந்த உலகம் என்பது அல்லாஹ் சோதனைக்கான இடமாக வைத்திருக்கிறான். முதலாவது விஷயம். இரண்டாவது, இந்த சோதனை என்பது நன்மையான விஷயத்திலும் இருக்கும். அதே போல தீமையை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான். இந்த அடிப்படை மற்றவர்களுக்கு புரியாததுனால்தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இயற்கை திட்டுவது, அல்லாஹ்வை திட்டுவது, இது போன்ற சோதனை காலங்களிலே அல்லாஹுடைய அந்த கருணையை விமர்சிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் ஒரு முஸ்லீமுடைய வாயில் இப்படி வரக்கூடாது. ஒரு முஸ்லீம் இந்த சம்பவத்திலிருந்து பெற வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்பதே இது அல்லாஹுடைய சோதனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. சூரத்துல் பக்கராவினுடைய 155வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். அல்லாஹ் எப்படியெல்லாம் சோதிப்பான் இந்த மனிதனை. அல்லாஹ் சொல்லுகின்றான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ, உங்களை ஓரளவு அச்சத்தை கொண்டும் அதே போல பசியை கொண்டும் நாம் சோதிப்போம். அதே மாதிரி வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத், அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய பொருட்கள், அதே போல உங்களுடைய உயிர், அதே போல விளைச்சல்கள், இதிலே இழப்புகளை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதிப்பான். இப்ப பாருங்க, உயிர்கள், அதே மாதிரி விளைச்சல், பொருள், பொருளாதாரம், இதிலெல்லாம் இழப்பு ஏற்படுவதை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அப்போ உயிர் போனாலும் சரி, பொருளாதாரத்தை இழப்பு ஏற்பட்டாலும் சரி, அல்லது விளைச்சல்களில் இழப்பு ஏற்பட்டாலும், இது அனைத்தும் அல்லாஹ் மனிதர்களுக்கு வைத்திருக்கின்ற சோதனைகள். அதே போல பயம், பசி, இது எல்லாமே சோதனை தான். இப்ப இந்த சோதனைகள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு கேரளாவில் நடந்திருக்கின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற சோதனைகளை நாம் அந்த சோதனைகளிலிருந்து பாதுகாக்க கேட்க வேண்டும். முதலாவது விஷயம், இதுல பெற வேண்டிய படிப்பினை, இது சோதனை, அல்லாஹுடைய சோதனை. இதை அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு வடிவத்திலே வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ் மண்ணிலே புதைந்து போகும்படி அல்லாஹ் அவர்களுக்கு மௌத்தை தந்திருக்கிறான். ஆனால் மரணத்திலிருந்து எந்த ஒரு மனிதனும் நிச்சயமாக தப்பிக்க முடியாது. அவர்களுக்கு மரணத்தை அப்படி அல்லாஹ் வைத்திருக்கிறான். நமக்கு வேறொரு வடிவத்திலே அல்லாஹ் வைத்திருக்கலாம். அது ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடும், அல்லது ஏதோ ஒரு விபத்தோ அல்லது இயற்கையான மரணமோ, ஏதோ ஒரு வகையில இயற்கையான மரணத்திலே கூட அந்த மரண வேதனையை அனுபவிக்காமல் ஒரு மனிதனால் இறக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே மரண வேதனையை அனுபவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சாதாரண மனிதர்கள் நம்மால் அந்த மரண வேதனையிலிருந்து தப்பித்து விட முடியுமா? அப்ப சிந்திச்சு பார்க்கணும். மரண வேதனை, மரண நேரத்தினுடைய அந்த கஷ்டம் என்பது உலகத்தினுடைய எல்லா உயிர்களுக்கும் இருக்கிறது. ஏதோ கேரளாவிலே வயநாட்டிலே இறந்து போனவர்களுக்கு மாத்திரம் அல்ல, அதை விட மோசமான ஒரு வழியை இன்னொருவர் நோயாளி சந்திக்கலாம்.
அல்லது அதை விட ஒரு மரணத்தை, மரணத்தினுடைய கொடூரத்தை யாருமே தங்களை கவனிப்பதற்கு ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக பல மாதங்கள் கஷ்டப்பட்டு படுக்கையிலே கிடந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி எத்தனையோ பேர் மரணிக்கலாம். இப்போ வேதனைகள் மாறுபடும். மரணத்தினுடைய வழிமுறைகளை அல்லாஹ் வெவ்வேறு மாதிரியாக வைத்திருப்பான். ஆனால் மரணம் என்பது நிச்சயம். அந்த மரணம், அந்த மரணத்தை ஒட்டி நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகின்ற சோதனைகள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சோதனை நபிமார்களுக்கு எந்த அளவுக்கு இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் இருந்தது? அவங்க உயிரோடு இருக்கும் போதே அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் மௌத்தாகிவிட்டது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாம் இறந்து போனது. பெண் குழந்தைகள் எல்லாம் கைப்பற்றி கொண்டான். யோசிச்சு பாருங்க, நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் மௌத்தாகுது நம்ம பார்க்க முடியும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த கஷ்டத்தை, இந்த சோதனையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தானே. அப்போ மரணத்தை கொண்டு அந்த மரணித்தவரும் சோதிப்பான் அல்லாஹ், உயிரோடு இருப்பவர்களுக்கு அல்லாஹ் சோதிக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவருடைய மகன், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரன், அவங்க வந்து உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை தான் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கின்ற அந்த நேரம் இறக்கக்கூடிய தருவாயிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வருமாறு சொல்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொடுப்பதும் அல்லாஹ், கொடுப்பதும் அல்லாஹ், எடுப்பதும் அல்லாஹ்வுக்குரியது. கொடுப்பதும் எடுப்பதும் அல்லாஹ்வுக்குரியது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தவணை இருக்கிறது, நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கொடுக்கிறதும் அல்லாஹ் தான், எடுக்கிறதும் அல்லாஹ் தான். நமக்கு உயிரை தருவது, பொருளாதாரத்தை தருவது அனைத்தும் அல்லாஹ். நமக்கென்று இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அடுத்த வசனத்திலே சொல்லுகின்றான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொறுமையுடையவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு முசீபத்து வருகிறது என்று சொன்னால், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஒரு முசீபத்து ஏற்படுகின்ற பொழுது காலு, அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹ், நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். அவன் நாடினால் நம்மை கைப்பற்றிக் கொள்வான், அவன் நாடினால் நம்மை விட்டு வைப்பான், அவன் நாடினால் நம்முடைய பொருளாதாரத்தை எடுத்துக் கொள்வான், அவன் நாடினால் நமக்கு கொஞ்ச நாள் அதை வைத்திருப்பான். இப்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அவன் பக்கம் திரும்பக்கூடியவர்கள். அப்போ ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு சொந்தமானது இந்த உலகம்.
இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரம் கிடையாது. குல்லுமன் அலைஹா ஃபான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன சூரத்து ரஹ்மானிலே குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த பூமியில் இருக்கின்ற அனைத்தும் அழியக்கூடியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். வல்லமையும் கண்ணியமுடைய அல்லாஹ்வுடைய முகம் மட்டும்தான் அழித்திருக்கும், அல்லாஹ்வை தவிர அனைத்தும் அழியக்கூடியது, எதுவும் இந்த உலகத்தில் நிரந்தரமானதல்ல. ஆக எல்லாவற்றிற்கும் தவணை இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் வந்து விட்டால் அவைகளுக்கான அந்த அழிவு நிச்சயமாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சில பேருக்கு லேட் ஆகும், சில பேருக்கு முன்னாடியே நடக்கும். கணித்திற்குரியவர்களை, நாம் இதிலே முதலாவது படிப்பினை என்ன என்று சொன்னால், நாம் இந்த மரணம், அதே போல இந்த சோதனைகள், இந்த முசீபத்துகள், இது அல்லாஹ்வுடைய சோதனை என்பதை புரிந்து கொண்டு அந்த சோதனையிலே பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, ஒரு மூமினுடைய நிலை ஆச்சரியமானது. அது மூமினை தவிர வேறு யாருக்கும் அந்த ஒரு விஷயம் சாத்தியமாகாது. மூமினுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். என்ன விஷயம்? அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற எல்லாவற்றையும் அவன் நன்மையாக்கிக் கொள்கிறான். ஒரு தீமை ஏற்பட்டால், அவனுக்கு ஒரு முசீபத்து ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவன் பொறுமையை மேற்கொள்கின்றான், அது அவனுக்கு நன்மையாகி விடுகிறது. அதே போல அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான், அதுவும் அவனுக்கு நன்மையாகி விடுகிறது. ஆக இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அனைத்தையும் ஒரு மூமீனால் மட்டும்தான் நன்மையாக ஆக்கிக் கொள்ள முடியும். இது மூமீனுக்கு மட்டும்தான் சாத்தியம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே நன்மை தீமை இன்பம் துன்பம் அனைத்தும் அல்லாஹ்வுடைய சோதனை என்ற முதல் படிப்பினை இந்த விஷயத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன் சும்ம லா யதூபூன. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஒரு முறை இரு முறையோ சோதிக்கப்படுகிறார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? தௌபா செய்து அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதில்லை. அல்லாஹ் எதிர்பார்க்கிறது என்னது? அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும், அவர்கள் படிப்பினை பெற வேண்டும். அப்போ ஒரு முசீபத்து நமக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், அல்லது ஒரு சமூகத்திலே முசீபத்து ஏற்படுகின்றது என்று சொன்னால், முதல் விஷயம் நம்முடைய தவறுகளை எண்ணி பார்க்க வேண்டும். நாம் ஏதாவது தவறு செய்திருக்கிறோமா? அல்லாஹுக்கு பிடிக்காத காரியத்தை நாம் செய்திருக்கிறோமா? அந்த தவறுகளை எண்ணி வருந்த வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும்.
அந்த தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்தில் சொல்கின்றான், 8வது அத்தியாயத்தினுடைய 25வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வேதனைக்கு, அல்லாஹ்வுடைய சோதனைக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், உங்களில் அநியாயம் செய்தவர்களை மட்டும்தான் அது பிடிக்கும் என்பதில்லை. அநியாயம் செய்பவர்கள் மட்டும்தான் அந்த சோதனை, வேதனை, முசீபத்து ஏற்படும் என்பதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தண்டனை அளிப்பதில் கடுமையானவன் என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு பகுதியில அல்லாஹ் ஒரு சோதிக்க ஆரம்பிக்கிறான் என்று சொன்னால் அந்த சோதனை, அந்த முசீபத்து என்பது வெறும் கெட்டவர்களை மட்டும் பிடிப்பதில்லை, நல்லவர்களை கூட அது பாதிக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். காரணம் என்ன? அந்த நல்லவர்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற அந்த பணியை செய்யாமல் இருந்திருப்பார்கள். தாங்கள் நல்லவர்களாக இருந்திருப்பார்கள், ஆனால் தங்களுடைய கண் முன்னால் நடக்கக்கூடிய அநீதிகளை அவர்கள் கண்டும் காணாமலும் இருந்திருப்பார்கள். அப்ப இது மாதிரி விஷயங்கள் நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கேரளாவிலே நாம் பார்க்கிறோம், கேரளா என்றில்லை, எல்லா பக்கமே இஸ்லாத்தில் இருந்து எந்த அளவுக்கு விலகி நிற்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, கேரளாவில தனியா, அதாவது முஸ்லீம் நாத்திகர்கள்னு தனியா ஒரு குரூப்பே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி தனியா ஒரு அமைப்பு வச்சு அங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிக மோசமா இருக்கிறது. அதே மாதிரி ஆணோடு ஆண் சேருவது, பெண்ணோடு பெண் சேரக்கூடிய காட்சிகள்லாம் சமீபத்துல நாம் பார்த்தோம். இப்படி பல்வேறு அனாச்சாரங்களை கேரளாவில் அதிகமா பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், தௌஹீது சிந்தனை உள்ள மக்கள் இருந்தாலும் இது போன்ற அனாச்சாரங்கள் அதிகமாகுது. நிறைய நீங்க சமூக வலைதளங்களை பார்த்தால் கேரளாவில் முஸ்லிம்கள் திருமண வீடுகளிலே ஆடல் பாடல், சினிமாவிலே கூத்தடிப்பது, இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் நிறைய பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், இந்த தவறுகளை நாம் கண்டும் காணாமல் இருந்துவிடக்கூடாது, அதை தடுக்கின்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால், அந்த சமூகம் சீரழிகின்றது என்று சொன்னால், நிச்சயமாக நல்லவர்களையும் சேர்த்து அந்த பாதிப்பு அல்ல, அந்த சோதனை நல்லவர்களுக்கும் சேர்த்து ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு இடத்துல முசீபத்து வருகிறது என்று சொன்னால் அந்த முசீபத் நல்லவர்களையும் பாதிக்கும். ஆக இந்த நன்மை ஏவி தீமையை தடுக்கின்ற இந்த பணியை செய்யவில்லை என்று சொன்னால் நல்லவர்களையும் அது பாதிக்கும் என்பதை பார்க்கிறோம். அதே போல இந்த முசீபத்திலே நாம் பெற வேண்டிய இன்னொரு முக்கியமான பாடம் என்ன என்று சொன்னால், பொதுவாக நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றவர்களை, நல்ல ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளோடு செல்வ செழிப்போடு இருக்கிறவங்களை பார்த்து நம்ம என்ன செய்வோம்னா, வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும், இந்த மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். பொதுவா கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, கேரளா, வயநாடு போன்ற பகுதிகள், அந்த வயநாடெல்லாம் நீங்க வந்து பழைய போட்டோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரம்மியமாக அழகா இருக்கும். சுத்திலும் அப்படியே மலை, அங்க மரங்கள், நடுவுல ஆறு ஓடும், பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். மக்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, வாழ்ந்தா எப்படி வாழணும், இந்த மாதிரி ஒரு சொர்க்கமா இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வாழ நமக்கும் இப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு என்ன செய்வாங்க சில பேரு. அல்லாஹ்வுடைய அந்த விதியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான், அதுவும் சோதனை இதுவும் சோதனை அப்படி நினைக்காம என்ன செய்வாங்கன்னா, அந்த அருளை பார்த்து அது அவர்களுக்கான சோதனை என்பதை புரிந்து கொள்ளாமல், அவன் வாழ்ந்தா அப்படி வாழணும், கொடுத்து வைத்தவர்கள் நாம், நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். இந்த விஷயத்தின் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காரூன் என்கின்ற ஒரு கெட்ட மனிதனை குர்ஆனிலே குறிப்பிட்டு அவனுடைய செய்திகளை குர்ஆனிலே பார்க்கலாம். 28வது அத்தியாயத்தினுடைய 76வது வசனத்திலிருந்து நீங்கள் படிச்சு பார்த்தா தெரியும். காரூன் என்கின்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன், மிகப்பெரிய அளவிற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த காரூனுக்கு செல்வ செழிப்பை வழங்கியிருந்தான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அவனுடைய பொக்கிஷங்களுடைய சாவிகளை சுமப்பதற்கு ஒரு பலமுள்ள கூட்டத்தால முடியாது. ஒரு பலமான கூட்டத்தால் கூட அவங்களுக்கு கூட அந்த சாவிகளை தூக்குறது கஷ்டமா இருக்கும் என்று உதாரணப்படுத்தி சொல்றான். அப்ப அப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவுக்கு செல்வ செழிப்பாக இருந்த காரூனை பார்த்து அங்கிருந்த மனிதர்கள் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றா, 79வது அந்த 28வது அத்தியாயத்தினுடைய 79வது வசனத்தை படிச்சு பாருங்க. அந்த காரூனுடைய அந்த செல்வ செழிப்பை பார்த்து விட்டு மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, ஓ, காரூனுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி நமக்கும் இருந்திருக்க கூடாதா? நிச்சயமாக அவன் பெரிய பாக்கியம் உடையவன், எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறான், அவனுக்கு கிடைச்ச மாதிரி நமக்கு கிடைக்கலையே என்று மனிதர்கள் சொல்லுவார்கள். அப்ப கல்வி ஞானம் இல்முடைய மக்கள் அவர்களுக்கு உபதேசிக்கிறார்கள். எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு என்ன கேடு, ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்வர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மறுமையிலே கொடுக்கக்கூடிய அந்த வெகுமதி இதை விட பெரியது. அந்த மக்களுக்கு அல்லாஹ் இல்முடைய மக்கள் அறிவுரை சொன்னார்கள் என்று குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய சோதனையை பாருங்க. அந்த காரூனுடைய செல்வங்கள் அவனுடைய ஆணவத்தின் காரணமாக, பெருமையின் காரணமாக, இது எல்லாம் என்னுடைய அறிவின் காரணமாகத்தான் நான் பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற அந்த அந்த ஆணவத்தின் காரணமாக அப்படிதான் சொன்னான். இது எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது கிடையாது, என்னுடைய திறமை என்னுடைய அறிவை கொண்டு நான் இதெல்லாம் பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னான். அப்ப அந்த ஆணவத்தின் காரணமாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த செல்வ செழிப்புகளை எல்லாம் பூமியிலே அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஒரே இரவுல பூமியில மொத்தமாக புதைய செய்து அழித்து விட்டான். அழிச்சிட்டு அடுத்த நாள் அந்த இரவு முடிச்ச உடனே காலையில மக்கள் கண் விழிச்சு பாக்குறாங்க. அந்த இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அனைத்து செல்வங்களும் பூமியிலே புதைந்து அழிந்து கிடப்பதை பார்த்துட்டு அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, ஐயோ ஆச்சரியமாக இருக்கிறது, அல்லாஹ் தன் அடியார்களை தான் நாடியவர்களுக்கு என்ன செய்யறான், ரிஸ்கை அதிகமாக்குகிறான், சுருக்கி விடுகின்றான். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்யல அப்படின்னு சொன்னா நாமும் இது போல பூமியிலே அழுந்திருப்போமே என்று அந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ இந்த உலகத்தில நம்மை விட செழிப்பாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து, நம்மை விட உயர் தரத்திலே, அதாவது செல்வ செழிப்பிலே அல்லது ஆரோக்கியத்திலோ ஏதோ ஒரு வகையிலே நம்மை விட செழிப்பாக இருப்பவர்களை பார்த்து நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இது எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே என்றெல்லாம் நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகம் என்பது சோதனை. அவர்கள் நன்மையால் சோதிக்கப்படுகின்றார்கள். செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கின்றான், நமக்கு செல்வத்தை குறைத்து அல்லாஹ் சோதிக்கின்றான். அவ்வளவுதான், ரெண்டுமே சோதனை தான். அந்த சோதனை எப்படி அவர்கள் கையாளுகின்றார்கள், எப்படி அணுகுகின்றார்கள் என்பதை பொறுத்து அவருடைய மறுமை வாழ்க்கை அமைகின்றது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த படிப்பினையும் நாம் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இது போன்ற முசீபத்துகள் ஒருவருக்கு ஏற்படுகின்றது அல்லது ஒரு சமூகத்துக்கு ஏற்படுகின்றது என்று சொன்னால் நாம என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா அவர்கள் எல்லோருமே பாவிகள் என்று நினைத்து விடக்கூடாது. ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருது, ஒரு முசீபத்து வருகிறது அப்படின்னு சொன்னா அந்த அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பாவம் செஞ்சவங்க போல இருக்கு, எல்லாருமே பாவிகள் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே திடீர் மரணம் பற்றி கேட்டேன். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அது இறை நம்பிக்கையாளர் மூமின்களுக்கு நிம்மதியானதாகவும் பாவம் செய்து வாழும் கெட்டவர்களுக்கு கை சேதமாகவும் அமைந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது மூமீனுக்கும் நடக்கும், காபிர்கள் அல்லது பாசிக்குகள் பாவிகளுக்கும் ஏற்படும். அதனால ஒரு முசீபத்து ஏற்பட்டு விட்டது அல்லது ஒரு பேரிடர் ஏற்பட்டு விட்டால் அங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே தீயவர்கள் கெட்டவர்கள் என்ற முடிவுக்கு நாம் வந்துவிடக்கூடாது. அபு உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய சஹாபி. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த நேரத்தில் அடுத்த ஹலீஃபாவாக முன்மொழிந்தவர்கள் ஒன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், ரெண்டாவது அபு உபைதா அல் ஜர்ராஹ் அவர்களையும் தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அடுத்த ஹலீஃபாவாக இவர்களை தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கும் போது கூட சொன்னார்கள், நான் அபு உபைதா உயிரோடு இருந்தால் அவரை நான் ஹலீஃபாவாக ஆக்கியிருப்பேன் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு தராதரத்திலே தரத்திலே மிக உயர்ந்த இடத்திலே இருந்த சஹாபி. அந்த சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது ஷாம் நாட்டிலே அவர்கள் கவர்னராக இருந்தார்கள். அந்த ஷாம் நாட்டில் அந்த காலத்தில் மிகப்பெரிய அளவிற்கு பிளேக் நோய் ஏற்பட்டது. வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடும் போது சொல்றாங்க, அந்த பலஸ்தீனில் ஏற்பட்ட அந்த பிளேக் நோயினால கிட்டத்தட்ட 30,000 பேர் மரணித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த நோய். அப்ப இது என்னது, ஒரு முசீபத்து தானே. அந்த நோயிலே அபு உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதானார்கள். அதே போல இன்னும் பல சஹாபாக்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள், அவருடைய மகன், அனைத்து சஹாபாக்கள், அங்கிருந்த சஹாபாக்களிலே பெரும்பாலானவர்கள் இந்த நோயிலே பிளேக் என்கிற அந்த பெரும் பேரிடரிலே மரணித்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற மரணத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். திடீர் மரணத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த திடீர் மரணங்கள் ஒரு மூமினுக்கு ஏற்பட்டால் அது அவருக்கு அதுவே ஒரு பாவ மன்னிப்பாக அமைந்து விடலாம். அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் அல்லவா, பிளேக் நோயில் இறந்தவர்கள், வயிற்றுப்போக்கில் இறந்தவர்கள், அதே மாதிரி தண்ணீரிலே மூழ்கி இறந்தவர்கள், இடிபாடுகளிலே இறந்தவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள், இவங்க எல்லாம் வந்து ஷஹீதுடைய அந்தஸ்து என்று சொல்கின்றார்கள். அப்ப இவங்க எல்லாமே மூமின்களாக இருந்தால் அவர்களுக்கு ஷஹீத் அந்தஸ்தை கொடுக்கிறான். அதனால நம்ம அவர்களை பார்த்து நாம் படிப்பினை பெற வேண்டுமே தவிர, அவர்களுக்கு நாம் துவா செய்ய வேண்டுமே தவிர, மற்றபடி அல்லாஹுடைய கருணையிலிருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அல்லாஹுடைய கருணையை குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது போன்ற படிப்பினைகள் தான் நமக்கு நம்முடைய ஈமானுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். நமக்கு நல்லது நடந்தா மட்டும்தான் நான் இஸ்லாத்துல இருப்பேன், கெட்டது நடந்தால் நான் இஸ்லாத்துல இருக்க மாட்டேன், அல்லாஹுடைய அந்த கருணையை நான் கேள்விக்குறியாக்குவேன் அப்படின்னு சொன்னா இது வந்து ஈமானுக்கு அழகல்ல. இந்த ஈமானை அல்லாஹ் விரும்புவதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், சில மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். வமினன் நாசி மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப். சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஓரத்தில் நின்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஹர்ஃப் என்று சொன்னால் எட்ஜில நின்று ஓரத்தில் நின்று சில மனிதர்கள் அல்லாஹை வணங்குகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தன்மை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்களுக்கு அவனுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டால் அதை கொண்டு என்ன செஞ்சிருவான், அவன் மன நிம்மதி அடைஞ்சிடறான்.
அவர்களுக்கு ஒரு தீமை, ஒரு முசீபத்து வந்து விட்டது என்று சொன்னால் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கின்றார்கள், அல்லாஹ்வை விட்டும் திருப்பிக் கொள்கின்றார்கள் அப்படின்னு இந்த வசனம் இருக்குது. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் இப்படிப்பட்ட பண்பு இருக்கிறவர்களை, அதாவது நன்மை நமக்கு நல்லது நடந்துச்சுன்னு சொன்னா நம்ம மன நிம்மதியோடு இருக்கிறது, நமக்கு ஏதாவது முசீபத்து வந்துச்சுன்னு சொன்னா முகத்தை திருப்பிக்கிறது, இந்த பண்பு என்பது ஓரத்தில், அதாவது டேஞ்சரானது அல்லாஹ் சொல்றான். ஓரத்தில் நின்று வணங்குபவர்கள் எப்ப வேணாலும் அந்த இஸ்லாத்திலிருந்து அவர்கள் தவறி கீழே விழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். இந்த வசனம் எதற்காக அருளப்பட்டது என்று சொன்னால், சில மதீனாவில் வெளியில் இருக்கக்கூடிய சில கிராமத்து வாசிகள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவங்க வீட்டுல நல்லது நடக்குது, நல்ல ஆண் குழந்தைகள் பெற்றுக்கொள்கின்ற, அவங்க மனைவிகள் வந்து ஆண் குழந்தைகள் பெறுறாங்க, அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய ஆடு மாடுகள்லாம் செல்வ செழிப்பா இருக்குது, அந்த மாதிரி இருந்தா இஸ்லாம் வந்து நல்ல மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த விஷயங்களுக்கு மாற்றமா நடந்துச்சுன்னா செல்வ செழிப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு, வீட்டுல இருக்கக்கூடிய மனைவிகள் பிள்ளை பெறுவதில்லை, ஆண் குழந்தைகள் குறிப்பாக பெறுவதில்லை, இந்த மாதிரி சில முசீபத்துகள் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா இது என்ன மார்க்கம், இஸ்லாம் நல்ல மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே போயிடுவாங்க. இப்ப இப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதர்களிலே எந்த உறுதியும் இல்லாமல் ஓரத்தில் வணங்கக்கூடிய மக்களும் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக இந்த பண்பு மிக மோசமானது என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். எனவே நமக்கு நன்மை ஏற்பட்டாலும் சரி, நமக்கு தீமை ஏற்பட்டாலும், முசீபத்து ஏற்பட்டாலும் நம்முடைய ஈமானை எந்த ஒரு நிலையிலும் இழந்துவிடக் கூடாது என்கிற படிப்பினை இந்த பேரிடரில் மூலமாக நாம் பெற வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல பாவ மன்னிப்பை நாம் அதிகமாக தேட வேண்டும். அல்லாஹுடைய நாம் எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட முறையில் நமக்கு ஏதாவது முசீபத்து ஏற்பட்டாலும் நான் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கலாம், இந்த தவறின் காரணமாக அல்லாஹ் என்னை தண்டித்திருக்கலாமோ, அல்லது இந்த தவறு தான் அல்லாஹ்வுடைய முசீபத்திற்கு நமக்கு வாழ்வில் ஏற்பட்ட முசீபத்திற்கு காரணமா என்பதை பற்றி நாம் சுய பரிசோதனை செய்து நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை தேட வேண்டும். இதுவும் இது போன்ற பேரிடர்களை நாம் பெற வேண்டிய படிப்பினையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை எப்படி சோதனையாக வைத்திருக்கிறானோ, இந்த சோதனையிலே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள் அனைத்தையும் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, அவர்களுக்கு நல்லது நடந்தால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்கள், அவர்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்திலே அதற்காக பொறுமையை மேற்கொள்வார்கள் என்று சொன்னார்களோ, அப்படிப்பட்ட மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய முசீபத்துகள், பேரிடர்கள், சோதனைகள் இதிலே படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக ஆக்கி நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு சொல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.